ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பழாப்பம் தான் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைல் நேந்திரம் பழாப்பம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அது கூட உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல, சில சமயம் பழம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து சுகரை கூட்டியோ குறைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது வந்து ஆப்ஷனல் தான், கம்பல்சரி இல்லை. நான் இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தோசை மாவு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் சோடா உப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ சோடா உப்பு சேர்க்கலை. நான் வந்து பொதுவாக வந்து இட்லி தோசை மாவில் வந்து சோடா உப்பு சேர்க்குறது கிடையாது. இப்போ இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. நீங்கள் வந்து தோசை மாவு சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், பஜ்ஜி மிக்ஸ் அளவுக்கு மாவு வந்து திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போதே கொஞ்சம் க கம்மியாக தண்ணி வந்து கம்மியாக மிக்ஸ் பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சுகர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ கொஞ்சம் திக்காக தான் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு கேக் பேட்டர் போல் இருந்த போல் இருக்கும். இன்னொரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம பழம்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெடியாக வரும்போது இது கொஞ்சம் கூட லூஸ் விடும். அப்படி இல்லை அப்படின்னா பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் தண்ணி ரெண்டாக சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மாவு பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம். இன்னும் கொஞ்சம் கூட திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. மாவு வந்து இந்தளவு லூஸாக இருக்கட்டு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த விரலை இப்படி டிப் பண்ணி பாருங்கள், இந்தளவு இருக்கணும்.
பழம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பழுத்த பழம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இதுக்கு நல்லா இருக்கும். வெளியே தான் வந்து கொஞ்சம் புள்ளி அடிச்சிருக்கு, உள்ளாடி வந்து நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா பழுத்த பழம் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்வீட்டாக நல்லா இனிப்பாக நல்லா இருக்கும். கொஞ்சம் சீனி வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போகிறோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். எண்ணெய் இப்போ சூடாகிட்டு பழத்தை வந்து நீங்கள் என்ன ஷேப்பில் வேணால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்படி கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இனி இப்போ மாவில் டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாவை வந்து இதை போல் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை போல் பக்கத்தில் சட்டி பக்கத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிப் பண்ணி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே போல் மாவில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு இப்படி எண்ணெயில் சேர்த்துடலாம். ரொம்ப எண்ணெய் தெறிக்காமலாம் இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மாவை வந்து கப்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சம் ஹைட்டு கூட்டின கப்பில் ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஏற்கனவே நான் வந்து பஜ்ஜி போடும்போது உங்களுக்கு வந்து அதே போல் போட்டு காட்டியிருப்பேன். அதனால் இப்போ வந்து அப்படி சொல்லலை. பொரிக்கும் போது இனி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் புரட்டி புரட்டி எடுத்துகிட்டு லைட் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த சட்டியில் வந்து கரண்டி போட்டு கிண்ட வேண்டாம். அது எலும்பி வரட்டும், வந்தப்புறம் நம்ம கிண்டினா போதும். இதே போல் லைட்டாக கலர் வந்தவுடனே நம்ம வந்து திருப்பி போட்டலாம். நல்லா உப்பி நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து ஒரே ஒரு டிப் தான், மாவு மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி சேர்க்குறது மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பழமும் வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ புசு புசுன்னு சூப்பராக ரெடி ஆயாச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக புசு புசுன்ட்டு எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நல்லா சூடாக பாருங்கள், எண்ணெய் ரொம்ப குடிக்கவே இல்லை. இது எண்ணெய் குடிக்காமல் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. தண்ணி வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணோம், ரொம்ப லூஸ் ஆகாமல் தண்ணி இருந்து அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். சூப்பரான கேரளா ஸ்டைல் பழாப்பம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.